நாம் இன்றைக்கி வந்து ஒன்று எம்எம் மேக்ரமே யூஸ் பண்ணி தாங்க ஒரு இயரிங் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு ரிங்கு பிளாஸ்டிக் ரிங்கில் நம்ம எடுத்துக்கிறோம். ஸ்மால் சைஸு, உங்களுக்கு எந்த சைஸ் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. அதில் வந்து இப்படி நம்ம நார்மலாக நம்ம போடுறபடி நம்ம ஸ்லிப் not போட்டும் ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை அப்படியே ரிங்கில் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்லிப் not இப்படி போட்டுட்டு நம்ம சிங்கிள் க்ரோஷே வந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணுற மாதிரி போடுறோம். நார்மலாக நம்ம எப்படி போடுவோமோ அதுபடி சிங்கிள் க்ரோஷே ஃபுல்லாகவே ரிங்கு ஃபுல்லாகவே கவர் பண்ணுற மாதிரி கேப் இல்லாமல் பார்த்துக்கணும். நம்ம நீங்கள் கவுண்டிங் வச்சு போடுறதுனாலும் நம்ம போட்டுக்கலாம். அது ரிங் சைஸுக்கு ஏற்றபடி பார்த்துக்கோங்க. ஃபுல்லாகவே நம்ம கவர் பண்ணிடணும். கொஞ்சம் தள்ளி தள்ளி விட்டு போடணும். இது நம்ம நார்மல் வந்து க்ரோஷே த்ரெட்லேயும் நம்ம போடலாம். இது போடும்போது கொஞ்சம் ஷைனிங்காகவும் இருக்கும், நல்லா லுக் கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாகவே நம்ம போட்டு வந்துடணும். போட்டு ஃபஸ்ட்டு ஸ்டிச்சில் நம்ம ஸ்லிப் ஸ்டிச் போடுறோம். நம்ம கொடுத்துட்டு ஃபுல்லாக ஸ்லிப் ஸ்டிச் போடுறோம். இதுக்கு ஹூக் சைஸ் பார்த்திங்கன்னா நான் டூ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் எடுத்திருக்கேன் ஹூக்கு. இதை விட சின்னதாகவும் நம்ம எடுத்து போடலாம். ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் போடுறதுக்கு. த்ரெட்டு வந்து இதை விட சின்னதாக இருந்தால் நம்ம அப்படி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஸ்லிப் ஸ்டிச் போட்டுட்டு ரெண்டு செயின் போட்டுக்கிறோம். ஒன்று, ரெண்டு. இப்போ நம்ம அந்த போட்ட இடத்துலையே வந்து ஒரு டபுள் க்ரோஷே போட்டுக்கிறோம். இது பார்த்திங்கன்னா ரெண்டு டபுள் க்ரோஷே ஒரு சிங்கிள் டபுள் க்ரோஷே போடுறோம். இப்படி மாற்றி மாற்றி ஆல்டர்னேட்டிவாக ரெண்டு டபுள் க்ரோஷே அப்புறம் ஒரு டபுள் க்ரோஷே அப்புறம் ரெண்டு டபுள் க்ரோஷே அப்புறம் ஒரு டபுள் க்ரோஷேன்னு ஒவ்வொரு செயின்லேயும் நம்ம போட்டுகிட்டே வரோம். இல்லை அப்படின்னாலும் நீங்கள் ஒரே செயினில் ரெண்டு ரெண்டு டபுள் க்ரோஷேவாக போட்டு வரதுனாலும் போடலாம். ஆனால் அது பார்த்திங்கன்னா ரொம்ப நெருக்கமாக இருக்க மாதிரி இருக்குது. இப்படி போடும்போது கொஞ்சம் வந்து நமக்கு ஃபேஸ் கிடைக்கிது. ஸ்பேஸ் கிடைக்கிறதுனால நம்ம அடுத்து போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, கன்வீனியண்ட்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா அது வந்து உங்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஸ்டிஃபாக நிற்காமல் சுருங்கி சுருங்கி போயிடுற மாதிரி இருக்குது உங்களுக்கு. இது மாதிரி போடும்போது உங்களுக்கு கரெக்டாக வருது. அதனால் ரெண்டு சிங்கிள் க்ரோஷே சாரி ரெண்டு டபுள் க்ரோஷே ஒரு சிங் சிங்கிள் வந்து டபுள் க்ரோஷே ஒரு செயினில் two one two one two one அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போடுறோம்.
பாருங்கள், இது ஃபுல்லாகவே நம்ம போட்டு முடிச்சிடணும். லாஸ்ட்டில் எப்படி முடிப்போமோ அதன்படியே ஃபஸ்ட்டு செயினில் நம்ம அந்த செகண்ட் செயின் போட்டோம்ல, அதில் வந்து ஸ்லிப் not போட்டு முடிக்கிறோம். ஃபஸ்ட்டு செயினில் நம்ம ஸ்லிப் not போட்டு முடிச்சுக்கிறோம். பாருங்கள், இப்போ ஒரு ரெண்டு செயின் போட்டுக்கிறோம். போட்டுட்டு கிளச்சுன்னு சொல்லுவோம், அதாவது டபுள் க்ரோஷே வந்து ஃபினிஷ் பண்ணாமல் ஒரு நாலு டபுள் க்ரோஷே போடுறது கிளச் ஸ்டிச்சுன்னு சொல்லுவோம். இதேபடி அதாவது ஃபினிஷ் பண்ணாமல் சேர்த்து நம்ம பாருங்கள், இந்த மாதிரி போடும்போது டெடி பியரோட ஏர் வந்துடும். ஒரு ஃபோர் ஸ்டிச்சு, அந்த செயின் இல்லாமல் ஒரு ஃபோர் ஸ்டிச் போட்டுக்கிறோம். போட்டுட்டு லாஸ்ட்டு அப்படியே ஃபுல்லாக எல்லா லூப்புக்குள்ளேயும் வர மாதிரி இழுத்துட்டு ஒரு செயின் போட்டுருவோம். அதுக்கப்புறம் ஒரு செயின் போட்டுட்டு சேம் ஸ்டிச்லேயே நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஸ்லிப் ஸ்டிச் போட்டுறோம். ஸ்லிப் ஸ்டிச் போட்டு அதை டைட் பண்ணிக்கோங்க. கிளச் பார்த்திங்கன்னா ஒரு ஏர் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ ஒவ்வொரு செயின்லேயும் வந்து ஸ்லிப் ஸ்டிச் போடுறோம். ஒரு ஃபைவ் செயினுக்கு நம்ம அது மாதிரி போடுறோம். இது மீடியம் சைஸு. இதை விட நம்ம பெரிய ரிங்காக வைக்கும்போது உங்களுக்கு இன்னும் அதிகமாக தேவைப்படலாம். அப்போ அந்த கேப் வந்து நீங்கள் ஃபில் பண்ணுறது பார்த்து பண்ணிக்கோங்க. சின்னதாக இருந்துச்சுன்னா நமக்கு த்ரீ செயினில் கூட நம்ம பண்ணிக்கலாம். இப்போது ஒரு அஞ்சு ஸ்லிப் ஸ்டிச் போட்டுட்டு திரும்ப இந்த கிளட்சை வந்து போடுறோம். நம்ம போட்டு இன்னொரு ஏரையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம். பாருங்கள், ஒன்று ரெண்டு செயின் போட்டுட்டு அதை இது பண்ணுறோம். ஒரு நாலு ஸ்டிச் இதே மாதிரி போட்டுட்டு அப்புறம் அது ஃபுல்லாக எல்லா லூப்புக்குள்ளேயும் இழுத்து நம்ம ஒரு செயின் போட்டுறோம். இவ்வளோதான் போட்டுட்டு நம்ம இதை என்ன பண்ணிடணும், லாஸ்ட்டில் ஸ்லிப்ஸ் ஸ்லிப் ஸ்டிச் போட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணிடுறோம். பாருங்கள், அஞ்சு லூப் வந்திருக்கு. அது ஃபுல்லாக எல்லாத்தையும் கொடுத்து நம்ம எடுத்துகிட்டு ஒரு செயின் போட்டுட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போட்டுட்டு அப்புறம் ஒரு நாட் மாதிரி போட்டுட்டு நம்ம கட் பண்ணிடுறோம். கட் பண்ணி இதை ஹீட் பண்ணி நம்ம ஒட்டி விட்டுடலாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து நைலான் த்ரெட்டு தான், அதனால் நம்ம ஒட்டினோம்னா இருக்காது. அதனால் நல்லா ஹீட் பண்ணி நம்ம ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னா கரெக்டாக வந்துடும். அவ்வளோதான், ஏர் முடிஞ்சிருச்சு. அது லூப்புக்குள்ளே கரெக்டாக டைட்டாக எடுத்து நம்ம முடிச்சிடறோம். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இதை வந்து உள்ளே அப்படி எடுத்துகிட்டு ஒரு டைட்டாக ஒரு நாட் போட்டு விட்டால் கட் பண்ணி விட்டுரும். இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம அதோட நோஸ் வந்து பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஆரியில் பண்ணுற செயின் ஸ்டிச் மாதிரி தான் பண்ணுறோம். உங்களுக்கு ஆல்ரெடி வந்து ஹோல் சென்டரில் இருக்கிறதுனால நம்ம அந்த இடத்துலையே அதனுடைய நோஸும் மவுத்தும் வர மாதிரி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம ஒரு ஸ்லிப் not போட்டுட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா எந்த இடத்துலேருந்து நமக்கு ஒரு ஆஃப் சர்க்கிள் வந்தால் போதும் இல்லைங்களா? அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், பாதியில் எந்த இடத்துலேருந்து வரணுமோ அந்த இடத்துல நம்ம சென்டரில் நம்ம வச்சுட்டு ஒவ்வொரு அந்த முன்னாடி போட்டோம் இல்லையா டபுள் க்ரோஷே, அதுக்குள்ளே கொடுத்து கொடுத்து ஒவ்வொரு செயினாக நம்ம எடுக்கிறோம். அவ்வளோதான். இப்போ அப்படியே கீழே பின்னாடியே விட்டு த்ரெட்டை எடுத்து உள்ளே நம்ம ஹூக்கில் இருக்கல அந்த லூப்புக்குள்ளே நம்ம எடுத்துறோம். அவ்வளோதான். பாருங்கள், உள்ளே விடுறோம். ஆன் அவுட் பண்ணி உள்ளே இருந்து த்ரோ பண்ணிவிட்டு அந்த லூப்பில் இருக்கிற செயினுக்குள்ளே நம்ம எடுத்துகிறோம். சாரி, ஹூக்கில் இருக்கிற அந்த லூப்பில் நம்ம எடுத்துகிறோம். இவ்வளோதாங்க. செயின் ஸ்டிச் இது போட்டு நம்ம வந்து ஃபினிஷ் பண்ண வேண்டியதுதான். எது வரை வரணுமோ அது வரையும் நம்ம போட்டுடலாம். போடும்போது கொஞ்சம் கவனமாக நம்ம போடணும். போட்டாச்சு. இந்த இதுக்கு போதுங்கும்போது என்ன பண்ணுறேன்னா, இப்போ அதை கிராஸில் நம்ம கொண்டு வரோம். அதுக்காக செயின் ஸ்டிச் போடுறேன். போடும்போது ஒரு நாலு செயின் அந்த கேப் வந்து நம்ம ஃபில் பண்ணுற மாதிரி பார்த்துக்குறோம். இதை அப்படியே போட்டுட்டு அடுத்து நம்ம எந்த எங்கே ஸ்டார்ட் பண்ணோமோ அந்த செயினில் வந்து நம்ம உள்ளே கொடுத்து எடுக்கிற மாதிரி நம்ம பண்ணிக்கிறோம். பாருங்கள், செயின் ஸ்டிச்சு போடுறோம். ஒரு நாலு செயின் போட்டால் சரியாக இருக்கும். லாஸ்ட்டில் வந்து அது ஃபுல்லாக பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா போட்டோம்னாலும் நமக்கு லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்படி போடும்போது கரெக்டாக இருந்தது. அதனால் ஒரு ஃபோர் செயின் ஸ்டிச் போட்டுட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணதுக்குள்ளே உள்ளே கொடுத்துட்டு நம்ம அதை க்ளோஸ் பண்ணுறோம். அது சர்க்கிள் ஆஃப் சர்க்கிள் ஆகிடும் பார்த்திங்க அப்படின்னா அந்த நோஸ் வந்து அந்த ஃபஸ்ட்டு ஸ்டிச்சில் நம்ம கொடுத்துறோம். நான் திருப்பி விட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். கரெக்டாக எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா செயின் ஸ்டிச்சு கரெக்டாக வந்துடும். டர்ன் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக நம்ம டர்ன் பண்ணி இது பண்ணியிருக்கணும். இப்போ என்ன பண்ணுறோன்னா அந்த மேலே இருக்கிற செயின் அப்படியே வச்சுட்டு பேக் சைட்லேருந்து ஹூக்கை கொடுத்து அந்த செயினை வந்து நம்ம கீழே இழுத்துட்றோம். அதை அப்படியே புல் பண்ணி நம்ம எடுத்துடுறோம். எடுத்து பின்னாடி நாட் போட்டுற வேண்டியதுதான் உங்களுக்கு. அதுக்குள்ளே கட் பண்ணிவிட்டு அந்த த்ரெட்டை வந்து உள்ளே கொடுத்து நம்ம வாங்குவோம் இல்லைங்களா, ஒரு செயின் போடுற மாதிரி அது மாதிரி போட்டு கட் பண்ணிடுறோம். அவ்வளோதாங்க. இதை ஃபுல்லாகவே ஹீட் பண்ணிட்டோம்னா அப்புறம் ஐஸ் வந்து நம்ம செட் பண்ண வேண்டியதுதான். வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதோட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸையும் எனக்கு தெரியப்படுத்துங்க. நம்ம வெவ்வேறுத்துக்கு ட்ரை பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நார்மல் த்ரெட் வச்சுட்டு நம்ம ஐஸ் பண்ணிக்கலாங்க. அது எந்த இடத்துல வரணுமோ அந்த இடத்துல ஃபிட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பண்ணிவிட்டு அப்புறம் ஆர்டினரியாக நம்ம வந்து இயரிங் ஹூக்கும் ரிங்கும் வச்சு நம்ம அட்டாச் பண்ணிடுறோம். அவ்வளோதான். எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல நம்ம ஐ செட் பண்ணிடணுங்க. த்ரெட்டை வச்சு நம்ம பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஜம்ப் ரிங் இருக்குது, அதில் இயரிங் ஹூக்கை இன்சர்ட் பண்ணிவிட்டு நம்ம ஃபைவ் செயின் போட்டோம் இல்லைங்களா, அதில் சென்ட்ரு செயினில் நம்ம வர மாதிரி பண்ணிட வேண்டியதுதான். பண்ணிவிட்டு ஹேங் பண்ணிட வேண்டியதுதான். அவ்வளோதாங்க. ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, தேங்க்யூங்க.
அழகான டெடி பியர் இயரிங் ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு.